அனைத்து மக்களும் உங்களை பாக்கியவான் என்று அழைப்பார்கள். ஷாலோம், நான் Pastor Johnson. வாழ்வை மாற்றும் வாக்குத்தத்தங்களுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். என் வாழ்க்கையில எல்லாருமே என்னை ராசி இல்லாதவன் சொல்றாங்க, நீ எதுக்குமே லாய்க்கு இல்லை, எதுக்குமே பிரயோஜனம் இல்லைன்னு சொல்லி எல்லாரும் என்னை ஒதுக்குறாங்கன்னு சொல்லி கவலையோடு இருக்கிறீங்களா? கவலைப்படாதீங்க. உங்களுக்காகவே இன்னைக்கு இந்த வாக்குத்தத்தத்தை ஆண்டவர் இயேசு தருகிறார். மல்கியா மூணு பன்னெண்டுல நம்ம பார்க்கிறோம், எல்லா ஜாதிகளும் உன்னை பாக்கியவான் என்பார்கள். அதாவது யாரெல்லாம் உங்களை பாக்கியம் இல்லாதவன், ஆசீர்வாதம் இல்லாதவன், நீ எதுக்குமே பிரயோஜனம் இல்லாதவன் சொன்னாங்களோ அவங்க கண்ணுக்கு முன்னாடி கர்த்தர் உங்களை ஆசீர்வதிச்சு அவங்களே உங்களை பார்த்து நீ உண்மையிலே பாக்கியவான்பா, உண்மையிலேயே கடவுள் உன்னை ஆசீர்வதிச்சிருக்கிறார்ப்பான்னு சொல்லி உங்களை பார்த்து சொல்ற நிலைமையில கர்த்தர் உங்களை நிச்சயமா ஆசீர்வதிப்பார். ஏன்னா நீங்க ஆண்டவருடைய பிள்ளை, உங்களை ஆண்டவர் தேர்ந்தெடுத்ததே உங்களை ஆசீர்வதிக்க தான். அதனால நிச்சயமா ஆண்டவருடைய ஆசீர்வாதம் உங்க வாழ்க்கையில இருக்கும். பலர் ஆசீர்வாதம் அப்படின்னா பணம் மட்டும்தான் நினைக்கிறாங்க. ஆனா பணத்தினால கொடுக்க முடியாத சமாதானத்தை கர்த்தர் உங்க வாழ்க்கையில கொடுப்பார். இரண்டாவது சந்தோஷத்தை தருவார். பணம் கொடுக்க முடியாத சந்தோஷத்தை ஆண்டவருடைய ஆவியானவர் உங்களுக்குள்ள தருவார். நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் கர்த்தர் உங்களுக்கு தருவார். பணம் கொடுத்து வாங்க முடியாத சுகத்தை தருவார். எல்லாத்துக்கும் மேல அவரை விசுவாசிக்கிற உங்க வாழ்க்கையில கர்த்தர் ஐஸ்வர்யத்தை தருவார். இந்த ஆசீர்வாதங்களெல்லாம் பார்க்கும்பொழுது உங்களை சுத்தி இருக்கிறவங்க, என்கிட்ட இல்லாத சந்தோஷம், என் குடும்பத்துல இல்லாத சமாதானம் உன் குடும்பத்துல இருக்குதே, நீ நல்லா ஆரோக்கியமா இருக்கிறியே, ஆசீர்வாதமா இருக்கிறேன்னு சொல்லி நீ உண்மையிலேயே பாக்கியவான் என்று மற்றவங்க உங்களை பார்த்து சொல்கிற நிலைமையில் வருகிற நாட்களில் ஆண்டவர் இயேசு உங்களை ஆசீர்வதிப்பார். ஆனா இந்த ஆசீர்வாதம், இந்த வாக்குத்தத்தம் நம்முடைய வாழ்க்கையில நிறைவேறணும்னா நம்ம செய்ய வேண்டிய ஒரு கடமை இருக்கு. அந்த கடமை என்னன்னு பார்க்கும்போது மல்கியா மூணு பத்துல நம்ம பார்க்கிறோம், என் ஆலயத்தில் ஆகாரம் உண்டாயிருக்கும்படி தசம பாகங்களை எல்லாம் பண்டசாலையில கொண்டு வாருங்கள், அப்பொழுது நான் வானத்தின் பலகணிகளை திறந்து இடம் கொள்ளாமல் போக மட்டும் உங்கள் மேல் ஆசீர்வாதத்தை வர்ஷிக்க மாட்டேனோ என்று அதனால் என்னை சோதித்து பாருங்கள் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். அதாவது ஆண்டவர் அளவில்லாமல் உங்களை நான் ஆசீர்வதிப்பேன், நான் உங்களை உயர்த்துவேன் சொல்லி வாக்கு கொடுக்கிறார். அதே நேரத்துல நாம் அவரை கனம் பண்ணும்படி அவருக்கு தசமபாக காணிக்கைகளை தவறாமல் செலுத்த வேண்டும். ஆகவே இன்னைக்கு ஒரு தீர்மானம் எடுங்க. ஆண்டவரே, நான் தவறாமல் தசமபாக காணிக்கைகளை உங்களுக்கு செலுத்துவேன், என்னை ஆசீர்வதிங்கப்பான்னு சொல்லி உங்களை அர்ப்பணிங்க. நிச்சயமா வர்ற நாட்கள்ல உங்களை சுத்தி இருக்கிறவங்க உங்களை பார்த்து நீ உண்மையிலேயே ஆசீர்வதிக்கப்பட்டவன், நீ பாக்கியவான் சொல்லி உங்களை வாழ்த்துகிற நிலையில் கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவார். இந்த வாக்கு தத்துவத்தின்படியே கர்த்தர் உங்களோடு இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. Thank you and God bless you.